சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்க பெயர் சொல்லுங்க.
கோவை, சரவணம்பட்டி (வார்டு - 11)
என் பேர் சிவா என்கின்ற பழனிசாமிங்க.
சரிங்க சார், நீங்க என்னவா இருக்கீங்க?
மாமன்ற உறுப்பினர் திரு.
நான் வந்து மாநகராட்சியில் 11வது வார்டு மாமன்ற உறுப்பினராக இருக்கிறேங்க.
சிவா (எ) பழனிசாமி அவர்களின் நேர்காணல்.
நான் வந்து மாநகர திட்டக்குழு உறுப்பினராக இருக்கிறேன்.
எவ்வளவு வருஷமா இந்த பதவியில இருக்கீங்க?
இந்த 2022லேருந்து.
இதுக்கு முன்னாடி உங்களோட அரசியல்?
இதுக்கு முன்னாடி 2006 2011ல் சரவணம்பட்டி பேரூராட்சி இருந்தபோது ஒரு 5 வருஷம் பேரூராட்சி உறுப்பினராக இருந்தேன்.
சார், உங்களோட நேட்டிவ் இதே தானுங்களா? உங்க பூர்வீகம் இந்த ஊர் தானா?
பூர்வீகம் பொள்ளாச்சி.
சரிங்க சார். உங்களோட ஃபேமிலியில இதுக்கு முன்னாடி யாரும் அரசியல்ல இருந்திருக்காங்களா?
இல்லை இல்லை, யாரும் இல்லை, நான்
நீங்க தான் முதல் தடவையா? இப்ப இந்த ஏரியால நீங்க கவுன்சிலரா வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள் செஞ்சிருக்கீங்க மக்களுக்கு?
2006 2011ல் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ திமுக ஆட்சியில் வந்து பேரூராட்சி இருந்தபோது நிறைய வேலை செஞ்சுருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அத்திக்கடவு இரண்டாவது குடிநீர் திட்டத்தை வந்து திமுக ஆட்சியில் கொண்டு வந்தோம். அனைத்து வீடுகளுக்கும் வந்து குடிநீர் இணைப்புகள் வழங்கினது. அது இல்லாமல் அப்போ பேரூராட்சி இருந்தபோது நான் 14வது வார்டு மாமன்ற உறுப்பினராக இருந்தேங்க. அந்த பகுதியில் அனைத்து பகுதிகளுக்கும் தார் சாலைகள், மழைநீர் வடிகால் அப்படிங்கிறது வந்து அந்த காலத்தில் தான் நாங்கள் தான் ஆரம்பித்து வேலைகள் செஞ்சோம். அது தொடர்ந்து இப்போ வந்து மாமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 கோடி 64 லட்சம் ரூபாய்க்கு வேலைகள் வாங்கியிருக்கோம். அதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோடி ரூபாய்க்கு உண்டான வேலைகள் தான் செய்ய வேண்டியது இருக்குது. மீதி வந்து அத்தனைக்கு உண்டான வேலையும் செஞ்சுட்டோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மழைநீர் வடிகால், நாம் முக்கியமாக வந்து இது வந்ததுலேருந்து வந்து அதிகமாக கவனம் செலுத்துறது வந்து மழைநீர் வடிகாலுக்கு தான் கவனம் செலுத்திட்டு இருக்கோம். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10-25 வருஷமாக எந்த வேலையுமே நடக்கலை. மழைநீர் வடிகால்ங்கிறதா புதுசாக உருவான நகர்ப்பகுதி அப்படிங்கிறதுனால பொதுமக்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மழைநீர் வடிகால் தான் அவசியமாக இருந்துச்சு. அப்போ தேர்தல் சந்திக்கிற போது மக்கள்கிட்ட நான் கொடுத்த வாக்குறுதியும் அப்படிதான், மழைநீர் வடிகாலும். அதே மாதிரி கடந்த அதிமுக ஆட்சியில் இந்த 10 வருஷத்துல பார்த்தீங்கன்னா இந்த அம்ருத் குடிநீர் திட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபெயிலியரான இதாக பண்ணிட்டாங்க. அவங்க ஒரு திட்டமிடாமல் பண்ணதுனால எந்த வேலையை முதல்ல செய்யறது எதை ரெண்டாவது செய்யறதுங்கிறது தெரியாம நீங்க வந்து இன்னைக்கு தான் வந்து திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் 3 வருஷமா சிரமப்பட்டு தான் அத்திக்கடவு மூன்றாவது குடிநீர் திட்டம் வந்து பயன்பாட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்குதுங்க. ஆனா அவங்க போன சட்டமன்ற தேர்தல் அப்பயே பார்த்தீங்கன்னா நாங்கள் திட்டத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அவசர கதியில வேலை செஞ்சு மாநகராட்சி உட்பட்ட அனைத்து பகுதிகளிலையும் பார்த்தீங்கன்னா அட் டைம்ல வந்து ரோடுகளை தோண்டி எந்த ரோட்லையுமே போறக்கு வரதுக்கு எல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. மக்கள் வந்து அதை ரொம்ப சிரமப்பட்டாங்க. அதை வந்து நாங்கள் தேர்தலுக்கு வாக்களிச்சு சேகரிக்க போகும்போதுமே அந்த சிரமத்தை உணர்ந்தோம், நாங்களும் கண்கூட உணர்ந்தோம். அப்போ அந்த வந்து அதை வந்து நாங்கள் கட்டாயமாக வந்து செஞ்சு கொடுப்போம்னு சொல்லி நாங்கள் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் தான் மக்கள் வந்து எங்களுக்கு வாக்களித்தாங்க.
அப்போ செந்தில் பாலாஜி அமைச்சர் வந்து அவர்கிட்ட வந்து பாராளுமன்ற தேர்தல் பற்றி ஆலோசனை செஞ்சுட்டு இருக்கிற போது நான் சொன்னது வந்து நான் வந்து தனிப்பட்ட முறையில் அவர்கிட்ட சொன்னது வந்து, ஆனால் மாநகராட்சி ஃபுல்லாகவே வந்து இந்த ரோடு வந்து ரொம்ப சிதலமடைஞ்சிருக்குது, இது அதிமுக ஆட்சியில் செஞ்ச பெரிய மாபெரும் தவறு. இதை சீர்படுத்தாமல் நான் வந்து பாராளுமன்ற தேர்தலுக்காக வந்து மக்களை சந்திக்க போனோம் அப்படின்னா நம்மளுக்கு நாம் எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்காதுங்க. அது தேர்தலுக்கு உள்ள நாம் வந்து இந்த வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு போனோம்னா தான் மக்கள் வந்து நம்மளுக்கு வாக்களிப்பாங்க.
இப்ப அது நிறைவேற்றிட்டீங்களா சார்? அது மாறி இருக்கா?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 211 கோடி ரூபாய் சிறப்பு நிதி அமைச்சர் வந்து மாண்புமிகு முதலமைச்சரிடம் பேசி கோயம்புத்தூருக்கு சிறப்பு நிதியை 211 கோடி ரூபாய் வாங்கி தந்தாருங்க. அவர் வாங்கி கொடுத்ததுனால தான் இன்னைக்கு வந்து மாநகராட்சிக்கு உட்பட்ட பெரும்பான்மையான பகுதிகள் வந்து சாலைகள் வந்து சீர்படுத்திட்டோம். நீங்க பார்த்துருப்பீங்க, நீங்களும் வந்து செய்தியில இருக்கிறீங்க, எல்லா பக்கம் போயிருப்பீங்க, வந்திருப்பீங்க. போன அதிமுக ஆட்சியில் ரோடுகள் எப்படி இருந்தது, மாநகராட்சி ஆனதுக்கப்புறம் இப்போ நாங்கெல்லாம் பதவி ஏற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 2 வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு 60% பணிகள் சாலை பணிகள் முடிஞ்சிருச்சு. இதுல ஒரு சில பகுதிகள் வந்து பாதாள சாக்கடை வருது. இப்போ வந்து ஒரு 140 கோடி ரூபாயில வந்து பாதாள சாக்கடை பணிகள் வந்து தேர்தலுக்கு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி பணி துவக்கியாச்சுங்க. இது அந்த பணிகள்னால வந்து இப்போ சத்தி ரோட்ல இருந்து இந்த பக்கம் சத்தி ரோட்டுக்கு மேற்க 1வது வார்டு, 2வது வார்டு, 3, 4, 10ல ஒரு பகுதி, அதே மாதிரி 21 ஒரு பகுதி, 11 முழுவதுமா, 12வது வார்டு, 13, 14 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை பணி வர்றதுனால இப்போ வந்து புதுசாக தார் ரோடு எதுவும் சேங்ஷன் ஆகலைங்க. அந்த வேலைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து தார் சாலைகள் வந்து வந்துடும்.
அதான் சார், ரோடு போட போட அடுத்தடுத்த பணிகளுக்கு திரும்ப திரும்ப தோண்டிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு இல்லைங்களா?
அதனாலதான் வந்து இப்போ வந்து பாதாள சாக்கடை நடைபெறக்கூடிய இடங்கள்ல வந்து சாலைகள் வந்து போடல. மக்கள் வந்து நாங்கள் வாக்குச்சாவடிக்கு போகிற போது கூட எங்களுக்கு ரோடு போடல அப்படின்னு ஒரு சில பகுதியில் சொல்றாங்க. அப்போ அவங்க கிட்ட நாங்கள் தெளிவுபடுத்துறோம், இந்த மாதிரி வந்து பாதாள சாக்கடை வருது, அதனால அதை முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து நாங்கள் வேலை செஞ்சு கொடுத்துருவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். மக்களுக்கும் வந்து இந்த 2 ஆண்டுகள் நாங்கள் செஞ்ச வேலையை பார்த்து எங்க மேல ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. போன ஒரு 10 வருஷத்துல வந்து இந்த வார்டை பொறுத்த வரைக்கும் வந்து பிஜேபி மாமன்ற உறுப்பினர் தான் இருந்தாங்க. எந்த ஒரு அடிப்படை வேலையும் நடக்கல அப்படிங்கிறது மக்கள் நன்கு உணர்வார்கள். அதே போல பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சியிலும் வந்து இந்த 10 வருஷத்துல எந்த வேலையுமே செய்யல அப்படிங்கிறது மக்களுடைய தெளிவா தெரியும், மக்களுக்கு புரியுது.
புரிதல் மக்களுக்கு புரியுது.
அப்ப இந்த 2 வருஷத்துல பாத்தீங்க அப்படின்னா நாங்க என்னென்ன வேலை செஞ்சிருக்கிறோங்கிற பட்டியல் வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்ககிட்ட இந்த நோட்டீஸா அடிச்சிருக்கோம், அடிக்க கொடுக்க போறோம், அடிக்க ப்ரூஃப் பார்த்துருக்கோம். இந்த 2 நாள்ல வந்து வீடு வீடா கொண்டு போய் கொடுக்க போறோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 7 கோடி 64 லட்சம் ரூபாய் மதிப்புல வந்து வேலையை செஞ்சிருக்கிறோம். வடக்கு மண்டலத்துக்கு உட்பட்ட 20 வார்டுலையும் மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 47 கோடி ரூபாய்க்கு வந்து வேலை நடந்திருக்கு. 1300 கோடி ரூபாய்க்கு வந்து மாநகராட்சியில் வேலை நடந்திருக்குது. அதுல வந்து ஸ்மார்ட் சிட்டி அந்த வேலைகள்லாம் சேர்ந்து அந்த மாதிரி வந்திருக்குங்க.
அந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா வடக்கு மண்டலத்துல மட்டும் 47 கோடி ரூபாய்க்கு வந்து பாதாள சாக்கடை இல்லாம மற்ற பணிகள் மட்டும் நடந்திருக்குது.
சார், இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இந்த மழை அதுக்காக ஒரு இது பண்ணிட்டு இருக்கோம். இப்போ குடிநீர் தட்டுப்பாடு வரும்போது உங்களுக்கு அது மூலமா ஏதாவது பயன் இருக்கா?
பார்த்தீங்கன்னா மழை இல்லை, பார்த்தீங்கன்னா மே மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா அத்திக்கடவு அணைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா 95 அடி 85 அடி தண்ணி இருக்கும். ஆனால் இந்த இது வந்து மழைப்பொழிவு கம்மியாக இருந்ததுனால பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால இங்கெல்லாம் வந்து ஒரு 8 நாள் 10 நாள் ஒருக்கா தண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதே வந்து நாங்கள் பொறுப்புக்கு வராத வந்து பார்த்தீங்கன்னா 12 நாள் 15 நாள் ஒருக்கா தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. அதே தண்ணியை வச்சு தான் நாங்கள் வந்து 6 நாள் 7 நாள் ஒருக்கா தண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து அங்கே டேம்லேயே போதிய அளவு தண்ணி இல்லாததுனால கொஞ்சம் அந்த வால்வுகள் மட்டம் கம்மியானதுனால வந்து 2 மோட்டர் 3 மோட்டர் தான் ஓடுதுங்க. 4 மோட்டர் ஓடிட்டு இருந்த இடத்துல 3 மோட்டர் தான் ஓடுது. அதனால தண்ணி வரது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு நாள் 2 நாள் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது.
இதுக்கு மேலும் வேற என்ன முயற்சிகள் எடுத்திருக்கீங்க சார்? இப்ப இன்னும் தண்ணி தட்டுப்பாடு வரும், வெயில் காலம் ஜாஸ்தியாகும் போது தட்டுப்பாடு அதிகரிக்கும் போது என்ன முயற்சிகள்?
போர் இப்போ நான் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 4 போர்வெல் புதுசாக போட்டிருக்கோம். அதே மாதிரி எல்லா போருமே லிங்க் பண்ணிட்டோம். போர் லிங்க் பண்ணதுனால வந்து எல்லா பகுதிக்கும் வந்து அந்த போர்வெல் வாட்டர் வந்து போதியமான அளவுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திட்டோம். நல்ல தண்ணியை பொறுத்த வரைக்கும் குடிக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்துங்கன்னு சொல்லிட்டு மற்ற உபயோகங்களுக்கு வந்து போர்வெல் வாட்டர் பயன்படுத்துங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தி தேவையில்லாமல் குடிநீரை வீணாக்காதீங்க அப்படிங்கிறத பிரச்சாரமாக சொல்லிட்டு இருக்காங்க.
சார், இப்ப இருக்கிற முதலமைச்சரை குறித்து ஒரு சில வார்த்தைகள்.
நீங்கள் கலைஞர் அவர் சொல்லியிருக்காரு, உழைப்பு உழைப்பு உழைப்பு, அதனுடைய மறுபெயர் ஸ்டாலின் அப்படின்னுங்க. அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் எப்போ எந்திரிக்கிறாருன்னு தெரியாது, இரவு எத்தனை மணிக்கு தூங்க போறாருன்னு தெரியாது. மக்களை பற்றியும் தமிழகத்தினுடைய வளர்ச்சி பணியை பற்றியும் தான் சிந்திச்சு செயல்பட்டு இருக்கிறாரு. தமிழகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 இடத்துக்கு கொண்டு வரதுல தீவிரமாக முயற்சிட்டு இருக்கிறாரு. அதை பற்றி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் முனைவோர் மாநாடு நடத்தி பலாயிரம் கோடி வந்து முதலீடுகள் ஈர்த்து வளர்ச்சி பணிகளை இட்டு சென்றிருக்கிறாரு. 31 லட்சம் பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரு இந்த 3 வருஷத்துல.
நம்ம முதல்வர் நிறைய திட்டங்கள் அறிவிச்சிருக்காரு இல்லைங்களா? அது இங்க உங்க தொகுதியில இருக்க மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு? எத்தனை பேர் இதன் மூலமா பயனடைஞ்சிருக்காங்க?
நீங்கள் குறிப்பாக சொல்ல போகணும் பார்த்தீங்கன்னா அந்த கொரோனா காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா தடுப்பூசி போடுறதுக்கு இந்த பகுதியில் வந்து சரியான ஒரு மையம் இல்லாமல் இருந்துச்சுங்க. அப்போ வந்து கேஜி மருத்துவமனையில் வந்து 1 லட்சமாவது கொரோனா ஊசியை வந்து இது பண்ணுறதுக்கு மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் வந்திருந்தார். அவர்கிட்ட வந்து நாங்கள் கோரிக்கை வச்சோம், இந்த மாதிரி எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஊசி போடுறதுக்கு இந்த இடத்துல ஒரு சென்டர் கிடையாது அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் சரவணம்பட்டி பகுதியில் நான் வந்து பகுதி செயலாளர் இருக்கிறேன். 6 வார்டு நம்ம பகுதி கண்ட்ரோலில் வருதுங்க. இதில் வந்து 4வது வார்டில் ஒரு நகர்நல மையம், 10வது வார்டில் ஒரு நகர்நல மையம், 12வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு நகர்நல மையம், 3 நகர்நல மையத்துக்கு அனுமதி கொடுத்து கட்டி முடிக்கப்பட்டு இப்போ பயன்பாட்டுக்கு வந்திருக்குங்க. பொதுமக்கள் வந்து இந்த ஊசி போடுறதுக்கும் சில சில மருத்துவ தேவைகளுக்காக அங்கே அணுகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி கொரோனா ஊசி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் எல்லாத்துக்கும் அந்த பள்ளிகள் ஏற்பாடு பண்ணி முகாம்களை வந்து சிறப்பாக செயல்பட்டதுனால தான் வந்து கொரோனாவை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடிஞ்சது. அது மக்கள் அனைவருக்குமே தெரியும்.
தமிழகத்திலேயே உலக இந்தியாவிலேயே பார்த்தீங்க அப்படின்னா கொரோனா காலத்தில் அந்த கொரோனா வார்டுக்கே வந்து அந்த கொரோனா உடைய அங்கேயே அணிந்து கொண்டு கொரோனா வார்டுக்கு சென்று பார்த்த ஒரே முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தான் அப்படிங்கிறது உலகமே அறியும். அதை எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டு அதை கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாரும் அப்படிங்கிறதுமே உங்களுக்கு நன்றாக தெரியும்.
இப்போ மக்களுடன் முதல்வர் திட்டம், மருத்துவம், வீடு தேடி மருத்துவம் இதெல்லாம் இருக்குல்ல, இது மூலமாக இங்கே பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா சார்?
மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 மனுக்களுக்கு மேலே எங்கள் வார்டில் நடந்த முகாமில் வந்துச்சுங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்தது. அந்த வரி பெயர் மாற்றம் மற்றும் அந்த வரி உயர்வில் இருந்த பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து உடனடியாக சரி செஞ்சு கொடுத்துட்டோம். அதே மாதிரி இபி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 10 மனு வந்துச்சு. மின் கம்பங்கள் மாற்ற வேண்டியது அப்படிங்கிறதெல்லாம் இது பண்ணாங்க. அதில் எல்லாமே உடனுக்குடியாக சரி செஞ்சு கொடுத்துட்டோம். அதே மாதிரி அதில் வந்து ஊனமுற்ற பெண் ஒன்று வந்துங்க எங்களுக்கு நடக்க முடியாத ஒரு பெண்ணுக்கு வந்து அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்ப் கடனோ இல்லை வண்டி வாகனம் ஏதாவது எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து ஸ்கூட்டி, டிரைவில் ஸ்கூட்டி ஒன்று பெற்று தந்திருக்கிறோம்.
சார், இப்போ வரப்போகிற எம்பி எலெக்ஷன், இப்போ கேண்டிடேட் லிஸ்ட்டே மொத்தமாக மாற்றிருக்காங்க இல்லையா? நிறைய இடங்கள்ல வந்துட்டு இருந்தவங்க இல்லை, இப்போ புதுசு புதுசாக போட்டிருக்காங்க. இதை குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன?
எங்கள் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கடந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து PR Natarajan அவர்கள் சிபிஎம் கட்சியை சேர்ந்த நடராஜன் அவர்களுக்கு கூட்டணி சார்பாக வழங்கியிருந்தாங்க. இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தையில் வந்து தலைமை வந்து இதை வந்து கோயம்புத்தூர் வந்து திமுக போட்டியிடணும்னு எடுத்திருக்கிறாங்க. அதில் வந்து கணபதி ராஜ்குமார்னு ஏற்கனவே முன்னாள் மேயராக இருந்திருக்கிறாரு. 2-3 முறை ஒரு வடக்கு மண்டல தலைவராக இருந்திருக்கிறார். 2 முறை மாமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. அந்த பகுதியில் கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் நன்கு அறிமுகமானவர், எளிமையானவர், பண்பானவர், படித்தவர். அதனால் வந்து அவருக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குதுங்க.
3 பேருமே வந்து டஃப் ஃபைட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா சார்? பிஜேபி, ஏடிஎம்கே, டிஎம்கே 3 பேரை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து கண்டிப்பாக டஃப் ஃபைட்டாக இருக்கும். இதை நீங்கள் என்ன உங்களோட இதுலேருந்து எப்படி சொல்ல வரீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் டஃப் ஃபைட்டுங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. கூட்டணி பலம், அதே மாதிரி இந்த 10 ஆண்டில் செய்யாத வேலையை நாங்கள் இந்த 3 ஆண்டில் செஞ்சுருக்கிறோம். குறிப்பாக மாநகராட்சியிலே 2 வருஷத்தில் நிறைய வேலை செஞ்சுருக்கிறோங்கிறது மக்கள் வந்து சிந்திச்சு பார்த்தாங்க அப்படின்னா அந்த வித்தியாசம் தெரியும். நாங்கள் வந்து இந்த 2 வருஷத்தில் இந்தந்த வேலையை இந்த பகுதியில் செஞ்சுருக்கிறோங்கிற பட்டியல் எங்களால் விட முடியும். ஆனால் அவங்க வந்து 10 வருஷத்தில் இந்த பகுதியில் என்ன வேலை செஞ்சாங்க, உதாரணத்துக்கு 11வது வார்டுன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நான் வந்து முதல் வேலை ஆனந்தா நகரில் மழைநீர் வடிகிறதுக்காக பூஜை போட்டது, ரெண்டாவது அழகு நகர், இப்படி படிப்படியாக என்னென்ன வேலை செஞ்சோம் அப்படிங்கிறத இந்த 7 கோடி 64 லட்சத்துக்கு என்னால் வந்து அந்த ஸ்பிளிட் ஆஃப் கொடுக்க முடியும். ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த மாமன்ற உறுப்பினராக பக்கத்து வார்டு மாமன்ற உறுப்பினர்களோ அவங்களால வந்து எந்த வேலையும் செஞ்சாங்கன்னு சொல்ல முடியாது. மாமன்ற உறுப்பினருக்குன்னு சொல்லி ஆண்டுக்கு 50 லட்சம் ரூபா நிதி கொடுக்குறாங்க. இந்த 50 லட்சத்துக்கு இப்போ நாங்கள் வந்து 2 கோடி ஒரு 2 ஆண்டு ஆயிடுச்சுங்க. முதல் ஆண்டு 50 லட்சம், இரண்டாவது ஆண்டு 50 லட்சம், 1 கோடி ரூபாய். அந்த 1 கோடி ரூபாய்க்கு என்ன வேலை செஞ்சுருக்கிறங்கிற பட்டியலை எங்களால் கொடுக்க முடியும். ஆனால் கடந்த ஆண்டில் அவங்க மாமன்ற உறுப்பினராக இருந்தபோது அந்த மாமன்ற உறுப்பினர் நிதியை வச்சு என்னென்ன வேலை செஞ்சாங்கங்கிற பட்டியல் இல்லை. அவங்க வேலை செஞ்சதாக சொல்லி பொய் கணக்கு தான் எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. அது எந்த வேலையுமே செய்யலை.
இப்போ வர
இது சிறப்பான ஒரு திட்டமாக இந்த தேர்தல் வாக்குறுதியில் நான் அதை சிறப்பாக திட்டம் அப்படிங்கிறத நான் பாராட்டுறேங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் மத்தியில் அது வந்து ஒரு சிறப்பான வரவேற்பு பெற்றிருக்கிறது.
இப்போ உங்கள் ஏரியாவில் வந்து மருத்துவம் இல்லை, அப்புறம் வந்துட்டு இப்போ ஏழை மக்களுக்கு இல்லை வந்து என்ன சொல்கிற பள்ளிகள் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது இல்லைங்களா சார்? அப்போ அதில் எல்லா திட்டங்களும் இப்போ நிறைவேறி இருக்கா சார்?
பள்ளியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து காலை உணவு திட்டம்ங்க, அது வந்து சிறப்பாக செயல்படுது.
காலை உணவு திட்டம்.
சரவணம்பட்டி பகுதிக்கு உட்பட்ட சின்னமேட்டுப்பாளையம் பள்ளி, அதே போல் சரவணம்பட்டி, ஷாஜகான் நகர் பள்ளி, சிவானந்தபுரம் பள்ளி, சின்னவடம்பட்டி, எல்ஜிபி நகர் ஆகிய பகுதிகளில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அனைத்து பள்ளிகளுக்குமே வந்துங்க கட்டடங்கள் வந்து சிதலமடைஞ்சிருந்ததை 4வது வார்டில் இப்போ கட்டடப்பணி நடந்துட்டு இருக்குது. 25 லட்சம் ரூபாயில் கத்தமேட்டு அருகில் இருக்கிற பள்ளிக்கூடம் பணி நடந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி சரவணம்பட்டியில் மாநகராட்சி பிரிவு அலுவலக பக்கத்தில் இருக்கிற மாநகராட்சி பள்ளியும் வந்து சிஆர்ஐயோட பங்களிப்பில் அருமையாக கட்டி கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டி கொடுத்துருக்காங்க. ஷாஜகான் நகர் ஸ்கூலில் 10வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் அங்கேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேலே மாநகராட்சி ஃபண்டிலிருந்து செலவிட்டு பள்ளி கட்டடம் தரம் உயர்த்தப்பட்டு அஞ்சு வகுப்பறை 6 வகுப்பறை வந்து கூடுதலாக கட்டி கொடுத்துருக்குறாங்க. என்னோட வார்டுக்கு உட்பட்ட சிவானந்தபுரம் பகுதியில் இருக்கிற பள்ளிக்கூடம் வந்து ஓட்டு வேலை கட்டடமாக இருந்துச்சு. நாங்கள் வாக்குகளை சேகரிக்கிற போது அந்த தலைமை ஆசிரியர் வந்து எங்கள்கிட்ட வச்ச கோரிக்கை, ஓட்டு வேலை கட்டடமாக இருக்குது, மழை காலங்களில் ஒழுகுது அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்போ நாம் வந்து வெற்றி பெற்று வந்தால் நம்ம அந்த வேலையை செஞ்சு கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் 54 லட்சம் ரூபா ஃபண்டு சேங்ஷன் வாங்கி அதை வந்து ஆர்சி கட்டடமாக பண்ணி இப்போ மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வச்சிருக்கிறாங்க. அது இப்போ அந்த பள்ளிக்கூடத்தை பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிக்கு ஈக்குவலாக இருக்கிறதா அனைவருமே பாராட்டுறாங்க. அதே மாதிரி சின்னவடம்பட்டியில் உடையாம்பாளையம் பகுதியில் வந்து 1 கோடி ரூபாய் மதிப்பில் வந்து பள்ளி கட்டடங்கள் நடைபெற்று வருகிறது. 3வது வார்டுக்கு உட்பட்ட அஞ்சும் நகர் பகுதியிலும் தனியார் பங்களிப்புடன் பள்ளி கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. கல்வியை பொறுத்த வரைக்கும் வந்து திமுக ஆட்சிக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது படிக்க. அதனால வந்து மக்களை சந்திக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மக்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. திமுகவுக்கு வாக்களிப்பதில் முடிவாக இருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி கட்டாயமாக வெல்லும்.
மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க இந்த எலெக்ஷனை குறித்து? உங்களோட கருத்துக்கள் ஒரு சிலதை சொல்லுங்கள்
கடந்த 2014 மோடி வரும்போது என்ன வாக்குறுதிகள் கொடுத்து ஆட்சிக்கு வந்தார், அதில் என்ன செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். திமுக ஆட்சியில் இந்த 2-3 ஆண்டு காலத்தில் என்ன வாக்குறுதிகள் கொடுத்தோமோ அத்தனை வாக்குறுதிகள் நிறைவேற்றிருக்கிறோம். அதனால் வந்து சொல்வதை செய்யும் ஆட்சி திமுக, சொல்லாதையும் செய்யும் ஆட்சி திமுக. அது பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதே மாதிரி காலை உணவு திட்டம் எல்லாம் வந்து சொல்லாமே. கொரோனா காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் எல்லாம் வந்து கொரோனாவால் உயிரிழந்துட்டு இருந்தபோது இந்த ரோம் நகரில் மன்னன் வந்து பிடில் வாசிச்சுட்டு இருந்த கதையா, இல்லை ரோம் நகரம் எரிந்த போது பிடில் வாசித்த கதையா, மக்கள் வந்து கொரோனா நோயினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்துட்டு கொண்டிருந்த பொழுது சீரம் நிறுவனத்திடம் 140 கோடி ரூபாய் பேரம் பேசிக் கொண்டிருந்த மோடி மக்களை பற்றியும் ஊழலை பற்றியும் பேசுவதற்கு தகுதி இல்லாதவர் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.
சார். நன்றி சார்.
நன்றி.